தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் அந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கான தொல்பொருள் சான்றுகள் எங்கெங்கெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தொடக்க வரலாற்று காலத்தை சேர்ந்த பெருங்கற்கால புதைவிடங்கள், அடுத்து அரிக்கமேடு, கொடுமணல், ஆலங்குளம், உறையூர் கட்டட இடிபாட்டு தடயங்களை கொண்டுள்ளன. துறைமுகங்கள், தலைநகரங்கள் உள்ளிட்ட பழங்கால இடங்களில் அகழ்வாய்வின் மூலமாக பெறப்பட்ட பொருட்கள், ஆந்திர கர்நாடக பகுதிகளில் அமைஞ்சிருக்கிற ஸ்தூபி, சைத்தியங்களும் அடுக்கூடிய பௌத்த தலங்கள், அமராவதி, நாகார்ஜுனகொண்டா இதெல்லாமே. அதுக்கடுத்து வந்து ஸ்தூபினா அப்படின்னா என்னென்னா, புதைமேடுகளின் மேலே களிமண்ணால் கட்டப்பட்டது. இறந்தோரை எரித்த சாம்பல் இங்கே வைக்கப்படுமா. தொடக்கத்தில் புத்தரோட அஸ்தி 8 ஸ்தூபிகளில் வைக்கப்பட்டுச்சு. இவ்வாறு பௌத்தத்தோட புனித கட்டடக்கலை தோற்றம் பெற்றது. அரைக்கோள வடிவமுள்ள ஸ்தூபி பேரண்டத்தை குறிக்கிறது. அதோட புத்தர் ஆன்மீக உலகின் பேரரசர் அப்படின்றதையும் குறிக்கிறது. ஸ்தூபிகளை சுற்றி அமைக்கப்பட்டிருக்க சுற்றுவட்ட பாதையில் பக்தர்கள் வலம் வர்றாங்க. நாணய சான்றுகள் என்னன்னு பார்த்தோன்னா, ஆந்திர கர்நாடக பகுதி சாத வாகனர்கள் மற்றும் அவங்களுக்கு முந்தைய குறுநில மன்னர்கள் வெளியிட்ட நாணயங்கள், சங்ககால சேர சோழ பாண்டிய அரசர்களும் வேளிரும் அவங்க வெளியிட்ட நாணயங்கள், தங்கம், வெள்ளி, தாமிரத்தாலான ரோம நாணயங்கள். கல்வெட்டுக்கள் என்னன்னு பார்த்தோம்னா, ஆந்திர கர்நாடக பகுதியில் காணப்படுற பிராகிருத மொழியில் பொறிக்கப்பட்ட அசோகர் கல்வெட்டுக்கள். அதாவது ஆந்திரா கர்நாடக பகுதிகளில் காணப்படுற பிராகிருத மொழியில் பொறிக்கப்பட்ட அசோகர் கல்வெட்டு. நம்ம தமிழக கேரள குகைகளில் காணப்படுற தமிழ் பிராமி கல்வெட்டு, மாங்குளம், ஜம்பை, புகழூர் இதெல்லாமே தான். இந்த அறிமுகத்தை மட்டும் விட்டுட்டோம், அதையும் ஒரு தடவை. தக்கான பகுதியில் கிமு முதல் நூற்றாண்டில் இன்றைக்கி தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களோட பெரும்பகுதியை உள்ளடக்கிய நிலப்பரப்பில் சாதவாகனர் வந்து ஒரு வலுவான அரசை நிறுவியிருக்காங்க. இதற்கும் தெற்கே தமிழகத்தோட வளமான பகுதிகளை ஆண்டு வந்த தமிழ் அரச மரபினரான சேர சோழ பாண்டியர்கள் சாதவாகனரோட சமகாலத்தவங்களாவங்க. ஆனால் கிமு 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அசோகருடைய கல்வெட்டுக்களில் மூவேந்தரை பற்றிய குறிப்பு வந்து இடம்பெற்றுள்ளதின் அடிப்படையில் 2 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தமிழக அரசர்கள் தங்கள் அரசுகளை நிறுவி விட்டதை அறிய முடியுது. இவ்விரு பகுதிகளை சேர்ந்த அரசியல் முறை மற்றும் சமூகங்களிடையே பல பொதுவான அம்சங்கள் இருந்தன, வேறுபாடுகளும் நிலவின. அடுத்து அந்த கல்வெட்டுக்களில் கண்டினியூஷன் என்னன்னு பார்த்தோம்னா, ஆந்திர பகுதியில் சாதவாகனர் கல்வெட்டுக்களும் பிற பௌத்த கல்வெட்டுக்களும் இருந்திருக்கு. தமிழக பகுதியில் கிடைச்சிருக்கிற மண்பாண்டங்கள், மோதிரம், கற்கள் ஆகியவற்றில் பொறிக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இந்தியாவிற்கு வெளியே வந்து பெரனிக்கே, குவாஷிர், அல்காதம் அது வந்து எகிப்து. அடுத்து இலக்கிய சான்றுகள் பார்த்தோம்னா சங்க நூல்களும் சங்கம் மருவிய இலக்கியங்களும். அடுத்து வந்து பொருளாதாரம், அரசாட்சி கலை இதெல்லாம் குறித்து கௌடில்யர் எழுதிய அர்த்த சாஸ்திரம், ஆந்திரர் சாதவாகனர் வம்சாவளி வரலாற்றினை குறிப்பிடும் புராணங்கள், மகாவம்சம் முதலான பௌத்த வரலாற்று நூல்கள். சாதவாகன அரசர் காலா பிராகிருத மொழியில் எழுதிய ஹாகா சப்தசதி. அடுத்து தமிழ் செவ்வியல் இலக்கியம். தமிழ் செவ்வியல் இலக்கிய தொகுப்பு வந்து தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு இதெல்லாம் கொண்டிருக்கு. தமிழகத்தோட மிக பழமையான இலக்கண நூல் நமக்கு என்னன்னு தெரியும், தொல்காப்பியம். கவிதை இயலம் பற்றி மட்டும் பேசுறது கிடையாது, அந்த காலத்து சமூக பண்பாட்டையும் பேசுகிறது. சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்த 18 கீழ்கணக்கு நூல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும் கிபி 4ஆம் நூற்றாண்டு முதல் 6ஆம் நூற்றாண்டு வரை இதற்கடுத்த கால சமூக பண்பாட்டு சூழலை சார்ந்தது. வெளிநாட்டவரது குறிப்புகள் பார்த்தோம்னா கீழ்காணும் கிரேக்க லத்தீன் சான்றுகள் தொலைதூர வணிகம், பண்பாட்டு தொடர்புகள் குறித்த செய்திகளை தெரிவிக்கின்றன. கிபி ஃபஸ்ட்டு செஞ்சுரியை சேர்ந்த தொன்மையான கிரேக்க நூல் வந்து எரித்திரிய கடலோட பெரிப்ளஸ். கிபி 1ஆம் நூற்றாண்டில் மூத்த பிளினி எழுதிய இயற்கை வரலாறு, அதாவது நேச்சுரல் ஹிஸ்ட்ரி. அடுத்து கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி எழுதிய ஜியாகிரபி, அதாவது புவியியல் நூல். ரோமானியரோட நிலவரைபடமான பியூட்டெஞ்செரியன் அட்டவணை. அடுத்து 8 தொகை 10 பாட்டு ஏறத்தாழ 2400 பாடல்கள் கொண்ட இலக்கிய கருவூலமாகவும் 3 முதல் 800 அடி அளவு கொண்ட இந்த பாடல் பாணர்களாலும் புலவர்களாலும் இயற்றப்பட்டது. 8 தொகை வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. 10 பாட்டு வந்து திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். சங்கம் மருவிய காலத்தை சேர்ந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் பெரும்பாலும் நீதி பற்றியும் ஒழுக்க நெறிமுறைகளை பற்றியும் பேசுவனவாகும். திருக்குறளும் நாலடியாரும் இதில் முதன்மையானது. முதன்மையான காப்பியங்களான சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பண்பாடு மற்றும் மத வரலாற்றுக்கு சிறந்த சான்றாக பயன்படுது. அதாவது மௌரியர் கால தென்னிந்தியா, அதாவது அசோகருடைய கல்வெட்டு தான் கிமு 270லேருந்து 30 தென்னிந்தியாவோட அரசியல் நிலை குறித்த முதல் சித்திரத்தை வழங்குது. அசோகரோட இரண்டாம் பாறை கல்வெட்டில் மௌரிய அரசோட எல்லை கப்பால் அமைந்த அண்டை அரசு தான் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த அரச மரபுகளான சோழர், பாண்டியர், கேரளபுத்திரர், சத்தியபுத்திரர் இவங்கெல்லாம் குறிப்பிடுகின்றார். அந்த பகுதியில் அசோகர் மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்குமான இருவகைப்பட்ட மருத்துவ வசதிகள் செஞ்சு கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்தில் மௌரிய பேரரசு வந்து கர்நாடகா, ஆந்திரா வடபகுதியையும் கொண்டிருந்தது. தமிழக அரசுகள் சுதந்திரமான அண்டை நாடுகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு.
சங்ககால பெண்பால் புலவர். சங்க பாடல்களோட தொகுப்பிற்கு பங்களித்த 450க்கும் மேற்பட்ட புலவர்களில் 30 பெண்பால் புலவரும் அடங்குவாங்க. அவங்க 150க்கும் மேற்பட்ட பாடல்களை இயற்றியிருக்காங்க. மேற்பட்ட பாடல்கள் அவங்க வந்து ஔவையார், அல்லூர் நன்முல்லையார், காக்கைப்பாடினியார், காவற்பெண்டு நல்வெளியார், ஒக்கூர் மாசாத்தியார், பாரி மகளிர் ஆகியோர் மிக முக்கிய பெண்பாற் புலவர்கள் ஆவாங்க. அடுத்து மௌரிய பேரரசோட வீழ்ச்சிக்கு அப்புறமா சாதவாகனர் எழுச்சிக்கு முன்னரும் பல சிற்றரசுகள் தோன்றியிருக்கு. ஆனால் அந்த அரசர்களை பற்றி போதுமான செய்திகள் கிடைக்கல. எனினும் அவங்க வெளியிட்ட நாணயங்கள் அவங்க சிறு பகுதிகளை ஆண்டு வந்த குறுநில மன்னர்கள் அப்படின்னு தெரிவிக்கின்றன. சாதவாகனர் ஆட்சியின் கீழே தென்னிந்தியா. சாதவாகனர் வந்து கிமு 1ஆம் நூற்றாண்டில் எங்கே தோன்றினாங்கன்னா தக்கான பகுதியில் மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்களை சேர்ந்த ஒரு சில பகுதிகளை அவங்க ஆண்டாங்க. அண்மை கால தொல்லியல் ஆய்வுகளின்படி தெலுங்கானா பகுதிகளில் ஆட்சியை தொடங்கிய சாதவாகனர் மகாராஷ்டிரா பகுதிகளுக்கு நகர்ந்து கோதாவரி நதி தீரத்தில் பிரதிஷ்டான், அதாவது மகாராஷ்டிராவில் பைத்தன் அப்படின்ற நகரை வந்து தலைநகராக கொண்டு ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அடுத்து கிழக்கு நோக்கி நகர்ந்து ஆந்திராவோட கடற்கரை பகுதிகளை கட்டுப்படுத்தியிருக்காங்க. பிளினியோட நூல் ஆந்திர நாட்டில் இருந்த கோட்டைகளோட கூடிய 30 நகரங்கள், ஒரு பெரும்படை, குதிரைப்படை, யானைப்படை இதெல்லாம் குறித்து பேசுகிறது. சாதவாகன அரசர்களில் கௌதம புத்திரர் சதகர்ணி பெரும் அரசராவார். சாக அரசர் நாகபானாவை வென்ற அவர் நாகபானாவோட நாணயங்களை தன் அரச முத்திரையோடு மீண்டும் வெளியிட்டார். அவரோட தாயான கௌதம பாலஸ்ரீ அவங்களோட நாசிக் கல்வெட்டு சாகர், பகல்வர், யவனர்கள் இவங்கள எல்லாத்தையும் அதாவது சாதவாகன அரசங்களில் கௌதமபுத்திர சதகர்ணி அப்படின்றவர் பெரும் அரசர். சாக அரசர் நாகபானாவை வென்ற அவர் நாகபானாவோட நாணயங்களை அவரோட அரச முத்திரையோடு மீண்டும் வெளியிட்டிருக்காரு. அவருடைய தாயான கௌதம பாலஸ்ரீ அவங்களோட நாசிக் கல்வெட்டில் சாகர், பகல்வர், யவனர்கள் இவங்களை எல்லாத்தையும் வெற்றி கொண்டதாக கூறுது. பெருமைக்குரிய அஸ்வமேத யாகத்தை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. யாருன்னு பார்த்தோம்னா கௌதமபுத்திர சதகர்ணி. கௌதமபுத்திர சதர்கணிக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்பேற்ற வசிஷ்டபுத்திர புலுமாயி சாதவாகன நாட்டோட எல்லைகளை விரிவடைய செஞ்சிருக்காரு. இன்னொரு புகழ்பெற்ற அரசர் தான் யக்னஸ்ரீ சதகர்ணி. அவரோட ஆட்சியின் வெளிநாட்டு வணிகத்தோட முக்கியத்துவத்தை காட்டும் வகையில் கப்பலோட வடிவம் புதுப்பிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. சாதவாகன அரசர் காலா 700 காதற் பாடல்களை கொண்ட காகா சப்தசதி அப்படின்ற நூலை இயற்றியிருக்காரு.
அதாவது சாதவாகன அரசர் காலா 700 காதல் பாடல்களை கொண்ட காகா சப்தசதி அப்படின்ற நூலை இயற்றிருக்காரு. மகாராஷ்டிரா பிராகிருத மொழியில் எழுதப்பட்ட இந்த நூலோட கருப்பொருள் வந்து சங்க இலக்கியத்தோட அகப்பொருளை ஒத்திருக்கு. கிபி 3ஆம் நூற்றாண்டு யொட்டி சாதவாகன பேரரசு வீழ்ச்சி அடைந்தது. அவங்கள தொடர்ந்து ஆந்திர பகுதியில் இக்ஷவாகுவும் அதனை தொடர்ந்து பல்லவர்களும் வட கர்நாடக பகுதிகளில் கடம்பர்களும் ஆட்சி புரிந்திருக்காங்க. சாதவாகனர் காலத்தோட முக்கியத்துவம். நிலமானியம் வழங்குவது சாதவாகனர் காலத்தோட முக்கிய அம்சம். இதன் பயனாளிகள் பெரும்பாலும் பௌத்தர்களும் பிராமணர்களும் ஆவாங்க. பௌத்த துறவிகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டதை நானிகாட் கல்வெட்டு குறிப்பிடுகிறது. அதாவது பௌத்த துறவிகளுக்கு வழங்கப்பட்ட நிலங்களுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டதை எந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறதுனா நானிகாட் கல்வெட்டு குறிப்பிடுது. இந்த மாதிரி மத குருமார்களை கொண்ட குழுக்கள் செல்வாக்கு பெற்று உயரிடத்தை வகிக்க தொடங்கியதை காண முடியுது. நிலங்களை கொடையாக வழங்கும் இந்த முறை நிலங்களில் வேளாண்மை செய்யாமல் நிலங்களுக்கு உரிமையாளர்களாக மாறிய ஒரு பிரிவினரை உருவாக்கியது. இது வந்து காலப்போக்கில் நிலத்தை அடிப்படையாக கொண்ட சமூக படிநிலைகளும் பிரிவுகளும் உருவாவதற்கு இட்டு சென்றது. முதன் முதலாக தக்காணத்தோட பெரும்பகுதியை உள்ளடக்கிய ஒரு பெரிய அரசு வந்து நிறுவப்பட்டது. பௌத்த சங்கங்களுக்கு அப்படின்னு பல குடைவரை குகைகள் உருவாக்கப்பட்டன. அது வந்து உள்நாட்டு பகுதிகளையும் கொங்கண கடற்கரை பகுதியையும் உள்நாட்டு வணிக பாதைகளையும் இணைக்கும் புள்ளியாக அமைக்கப்பட்டிருந்தமைக்கான சான்றுகளை கொண்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் இந்தியாவிற்கும் ரோம் நாட்டுக்கும் இடையே விறுவிறுப்பான வணிகம் நடைபெற்றது. இதுதான் நனிக்காட் கல்வெட்டு. அடுத்து சங்ககாலம். பொது ஆண்டுக்கு முந்தைய இறுதி 3 நூற்றாண்டுகள்லேருந்து பொது ஆண்டுக்கு அப்புறமா தொடங்கும் முதல் 3 நூற்றாண்டுகள் வரையிலான காலம் சங்ககாலம். பெரும்பாலும் அதாவது கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு. இந்த காலம் பற்றிய செய்திகள் பெருமளவில் சங்க இலக்கியங்கள்ல இருந்து தான் பெறப்படுது. இலக்கிய சான்றுகள் தவிர தெளிவான கல்வெட்டு சான்றுகள், தொல்பொருள் சான்றுகள் கிடைக்கப்பெறுவதால் இந்த காலகட்டம் ஓரிரு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தொடங்குகிறது அப்படின்னு கூறலாம். அதனால் இந்த காலகட்டத்தை தொடக்க வரலாற்று காலம் என அழைப்பது தான் பொருத்தம். அடுத்து மூவேந்தர். கிமு 3ஆம் நூற்றாண்டுலேயே தமிழகத்தோட 3 அரச மரபுகள் குறித்து அசோகர் அறிந்திருந்தாலும் கிபி 1ஆம் நூற்றாண்டு மற்றும் அதுக்கப்புறமா வந்த காலத்தை சேர்ந்த சங்க இலக்கியத்தின் மூலமே அந்த அரசர்களோட பெயர்களை நம்ம அறிஞ்சு கொள்ள முடியுது. மூவேந்தர் அப்படின்னு அறியப்பட்ட மணிமுடி சூடிய அரசர்களான சேர, சோழ, பாண்டியர் பெரும்பாலான வேளாண் நிலங்களையும் வணிக பெருவழிகளையும் நகரங்களையும் அவங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்க.
அசோகர் கல்வெட்டுக்களில் மேற்சொல்லப்பட்ட மூவேந்தரோடு இடம்பெற்றுள்ள, அதாவது சத்தியபுத்திர அதியமான் அப்படின்றாரு, சங்க பாடல்களில் இடம்பெற வேளிரை குறிக்குது. அடுத்து சோழர். சோழர் வந்து தமிழகத்தோட மத்திய வட பகுதிகளை தங்களோட கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டிருந்தாங்க. அவங்களோட ஆட்சியின் மையமாக இருந்த பகுதி காவிரி ஆற்றோட கழிமுக பகுதி. இதுதான் பின்னர் சோழ மண்டலம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அவங்களோட தலைநகர் உறையூர், அதாவது திருச்சிராப்பள்ளிக்கு நகரத்திற்கு அருகே அமைஞ்சிருக்கு. புகார் அல்லது காவிரி பூம்பட்டினம் முக்கிய துறைமுகம். அரச குடும்பத்தோட மாற்று வாழ்விடமாகவும் திகழ்ந்தது. அதுக்கடுத்து சோழர்களோட சின்னம் வந்து புலி. காவிரி பூம்பட்டினம் இந்துமா கடலோட பல பகுதிகளை சேர்ந்த வணிகங்களை தன்பால் ஈர்த்தது. கரிகாலனோட ஆட்சியின் போது இங்கு நடைபெற்ற ஆரவாரமான வணிக நடவடிக்கைகள் குறித்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து பட்டினப்பாலையில் விரிவாக விளக்குறாரு. இளஞ்சேட் சென்னியோட மகன் கரிகாலன் சங்ககால சோழ அரசர்களில் தலையாயவராக அறியப்படுறாரு. பட்டினப்பாலை வந்து அவருடைய ஆட்சியை பற்றி விரிவாக கூறுகிறது. யாருடைய ஆட்சியை பற்றி? கரிகாலனோட ஆட்சியை பற்றி விரிவாக கூறுது பட்டினப்பாலை. கரிகாலனுடைய தலையாய போர் வெற்றி என்பது வெண்ணி போர்க்களத்தில் சேரரையும் பாண்டியரையும் அவங்களுக்கு உதவிய 11 வேளிர் குல தலைவர்களையும் வெற்றி கொண்டது. காட்டை வெட்டி நாடாக்கியதற்காகவும் குளம் வெட்டி வளம் பெருக்கியதற்காகவும் காவிரியில் அணை கட்டி வாய்க்கால்கள் வெட்டி நீர்ப்பாசன வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்ததன் மூலம் வேளாண்மையை வளரச் செய்தார் என்பதற்காகவும் இவர் போற்றப்படுறாரு. பெருநற்கிள்ளி அப்படின்ற பெயருடைய இன்னொரு அரசன் வேத வேள்வியான ராஜசூய யாகத்தை நடத்தியிருக்காரு. கரிகாலனோட மறைவை தொடர்ந்து உறையூர் மற்றும் புகார் அரச குடும்பத்தினரிடையே வாரிசுரிமை தொடர்பான மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து சேரர். சேரர் வந்து மத்திய வடக்கு கேரள பகுதிகளையும் தமிழ்நாட்டோட கொங்கு பகுதியினையும் ஆட்சி செஞ்சுருக்காங்க. வஞ்சி வந்து சேரர்களோட தலைநகரம். மேலை கடற்கரை துறைமுகங்களான முசிறி, தொண்டியும் சேரர்களோட கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு. வஞ்சி இன்றைய தமிழகத்தோட கரூர் என்ற அடையாளம் காணப்படுது. அதே சமயம் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கேரளத்தில் இருக்கிற திருவஞ்சைக்களம் அப்படின்ற ஊர் தான் வஞ்சி அடையாளம் காண்கின்றன. சேர அரச குடும்பத்தில் 2 கிளைகள் இருந்ததெனவும் பொறையர் என்னும் கிளையினர் வந்து தமிழ்நாட்டோட கரூர் நகரத்திலிருந்து ஆட்சி புரிந்தனர் எனவும் பல அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்காங்க.
8 சேர அரசர்கள் குறித்தும் அவங்க ஆண்ட பகுதிகள், அவங்களோட சாதனைகள் குறித்தும் பதிற்று பத்து பேசுது. கரூர் நகருக்கு அருகே புகழூரில் இருக்கிற கல்வெட்டு 3 தலைமுறைகளை சேர்ந்த சேர அரசர்களை குறிப்பிடுது. அவங்களில் ஒருத்தர் தான் சேரல் இரும்புரை. அவருடைய பெயரிலேயே நாணயத்தை வெளியிட்டிருக்காரு. இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன், அடுத்து செங்குட்டுவனும் முக்கிய சேர அரசர்கள். பல குறுநில மன்னர்களையும் செங்குட்டுவன் வந்து வெற்றி கொண்டுள்ளார். கடற்கொள்ளையர்களை அடக்கியதன் மூலம் முக்கிய துறைமுகமான முசிறியோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தினார். யாருன்னா செங்குட்டுவன் அப்படின்னு கூறப்படுகிறது. ஆனால் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படும் செங்குட்டுவனோட மாபெரும் வட இந்திய படையெடுப்பு சங்க இலக்கியங்களில் சொல்லப்படல. இவர் 56 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சதாகவும் வைதீக அவைதீக மதங்களை ஆதரித்ததாகவும் கூறப்பட்டிருக்கு. செப்பு ஈய நாணயங்களை யார் வெளியிட்டிருக்காங்க? சேர அரசர் வெளியிட்டுள்ளார். தமிழ் பிராமியில் புராண குறிப்புகளை கொண்டுள்ள அவை ரோம நாணயத்தை போலுள்ளன. எழுத்துக்கள் எவையும் இல்லாமல் சேரர்களோட வில் அம்பு சின்னங்களை தாங்கிய சேர நாணயங்களும் கிடைச்சிருக்கு. பாண்டியர் வந்து எங்கேருந்து ஆட்சி ஆண்டனர் பார்த்தோம்னா மதுரையிலிருந்து. தாமிரபரணி நதி வங்காள விரிகுடா கடலில் கலக்கும் இடத்துல அமைந்துள்ள கொற்கை அவங்களோட முக்கிய துறைமுகமாகும். இது முத்து குளிப்பதற்கும் சங்குகள் சேகரிப்பதற்கும் பெயர் பெற்றது. கொற்கை வந்து பெரிப்ளஸோட குறிப்புகளில் கொள்கை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. பாண்டியரோட சின்னம் வந்து மீன். அவங்களோட நாணயங்களில் ஒரு புறம் வந்து யானையும் இன்னொரு புறம் வந்து புதிய பாணியில் மீனோட உருவமும் பொறிக்கப்பட்டிருக்கு. இவங்க கேரளத்தோட தெற்கு பகுதிகளின் மீது போர் தொடுத்து கோட்டயத்துக்கு அருகேயுள்ள நெல்கிண்டா அப்படின்ற துறைமுகத்தை அவங்களோட கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்காங்க. மரபு வழி செய்தியின்படி பாண்டியர் வந்து தமிழ் சங்கங்களை ஆதரித்து சங்க நூல்களை தொகுப்பிச்சிருக்காங்க. சங்க பாடல்கள் பாண்டிய அரசர்களோட பெயர்களை குறிப்பிடுகின்றன. ஆனால் அவங்க எப்போது அரச பதவி ஏற்றார்கள், அவர்கள் ஆண்ட கால அளவு என்ன அப்படின்ற விவரங்கள் தெளிவாக கிடைக்கல. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. அப்போ மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு யாரை குறிப்பிடுகிறதுன்னு பார்த்தோம்னா கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுகிறது. மதுரை காஞ்சி முதுகுடுமி பெருவழுதியையும் மற்றொரு நெடுஞ்செழியனான தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனையும் வேறு சில பாண்டிய மன்னர்களையும் குறிப்பிடுகிறது. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு யாரை குறிப்பிடுகிறதுன்னு பார்த்தோம்னா இரண்டாம் நூற்றாண்டை, கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை குறிப்பிடுது. அடுத்து மதுரை காஞ்சி வந்து முதுகுடுமி பெருவழுதியையும் இன்னொரு நெடுஞ்செழியனான தலையாலங்கானத்து நெடுஞ்செழியனையும் வேறு சில பாண்டிய மன்னர்களையும் குறிப்பிடுகிறது. முதுகுடுமி பெருவழுதி வந்து எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த வேள்விக்குடி செப்பேடுகளில் பிராமணர்களுக்கு நிலங்களை தானமாக வழங்கினார் அப்படின்னு குறிக்கப்படுறாரு. அவர் செஞ்ச வேத வேள்வி சடங்குகளின் நினைவாக பெருவழுதி என்ற பெயரில் புராண கதை பொறிப்புகளை கொண்ட நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. நெடுஞ்செழியன் வந்து சேரர், சோழர், 5 வேளிர்குல அரசர்கள். அந்த 5 வேளிர்குல சிற்றரசர்கள் யாருன்னு பார்த்தோம்னா திதியன், எழினி, எருமையூரான், இளங்கோவேண்மான், பொருணன். இவங்களோட கூட்டுப்படைகளை எந்த போர்லனா தலையாலங்கானத்து போரில் வெற்றி கொண்டதாக புகழப்படுறாரு. மேலும் சிற்றரசர்களிடமிருந்து வேளிர், மிழலை, முத்தூர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. இந்த இடங்களை கைப்பற்றிய பெருமை இவரை தான் சாரும். யாரு? நெடுஞ்செழியனை. கொற்கையோட தலைவன் என்றும் திருநெல்வேலி கடற்கரை பகுதியில் வாழும் மீன் பிடிக்கும் போர் புரியும் திறன் பெற்ற தென்பகுதி பரதவர்களோட தலைவன் என்றும் யார் புகழப்படுகிறார்னு பார்த்தோம்னா அந்த நெடுஞ்செழியன் தான் புகழப்படுகிறார். தமிழ் திணை பகுதிகளில் சமூக உருவாக்கம். அந்த காலத்தில் சமூக உருவாக்கத்தை புரிஞ்சு கொள்ள சங்க இலக்கியங்கள் பெரிதும் துணை புரியுது. திணை கோட்பாட்டோட பின்புலத்தில் தமிழகம் வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ற 5 முக்கிய நிலப்பரப்புகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொன்றும் தெய்வம், மக்கள், சூழல் சார்ந்த பண்பாட்டு வாழ்க்கை அப்படின்ற தனித்தன்மையை கொண்டிருந்தது. குறிஞ்சி அப்படின்றது மலையும் மலை சார்ந்த பகுதி. இங்கு வேட்டையாடுதலும் உணவு சேகரித்தலும் வழக்கமாக இருந்துச்சு. முல்லை அப்படின்றது காடும் காடு சார்ந்த இடம். இங்கே வந்து கால்நடை மேய்ப்பது அதோட மாற்றிட வேளாண்மை செய்வதும் தொழிலாக இருந்துச்சு. மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமுமான இடமாக இருந்துச்சு. இங்கு வந்து நீர்ப்பாசனத்தின் மூலமாக கலப்பையை யூஸ் பண்ணி வேளாண்மை செய்வது தொழிலாக இருக்குது. நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம். இங்கே வந்து மீன் பிடித்தல், உப்பு உற்பத்தி முக்கிய தொழில். பாலை வந்து மணலும் மணல் சார்ந்த வறண்ட நிலப்பகுதியான இங்கு வேளாண்மை சாத்தியம் கிடையாதுன்றனால மக்கள் வந்து கால்நடை திருட்டையும் கொள்ளை அடிப்பதையும் தொழிலாக கொண்டனர்.